அம்மா, கொழுக்கட்டை அவிச்சாச்சாம்மா?
என்னம்மா? இந்தோ தீ தள்ளிட்டு இருக்கம்மா, அடுப்பில் வச்சிருக்கேன் பாரு, தீ போட்டுட்டு இருக்காம்மா.
ஆ.
என்ன வெந்துருச்சா என்னன்னு பார்க்கல, கொஞ்ச நேரம் கழிச்சு எடுத்து பார்ப்போம்ல.
ஆ.
வெந்துருச்சுன்னா நம்ம சாப்பிடலாம்.
ஆ.
சரியா?
ஆ.
ம். பாப்பா, கொழுக்கட்டை வெந்துருச்சா என்னன்னு பார்க்கலாமா?
ஆ. ஆ, சரிம்மா.
ம், சரி. பத்தியா எப்படி ஆவி பறக்குது பாரு.
ஆ.
கொழுக்கட்டை வெந்திருக்கும், நம்ம செக் பண்ணுவோமா?
ஆ.
ஒன்றே ஒன்று ஃபஸ்ட்டு எடுத்து செக் பண்ணலாண்ணே.
ஆ, சரிம்மா.
சூடாக இருக்கும், சூடு ரொம்ப இருக்கும். ஓப்பன் பண்ணி பார்ப்போமா?
ஆ, சரிம்மா.
கொழுக்கட்டை எப்படி வெந்திருக்கா என்னன்ட்டு.
ஆ.
யாருக்கெல்லாம் ஓலை கொழுக்கட்டை ரொம்ப பிடிக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க, சரியா? எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் ஓப்பன் பண்ணி பார்ப்போமா?
ஆ.
இந்த இப்படிதான் சூப்பர். எனக்கு கொழுக்கட்டையில் இந்த மாதிரி மேலே வந்திருக்கிறது தான் ரொம்ப பிடிக்கும். சாப்பிட எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும், ரொம்ப பிடிக்கும். ம், சூப்பராக வந்திருக்கு. நல்லா இனிப்புலாம் கரெக்டாக இருக்குது. எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? இதோ கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. எங்கள் வீட்டில் இந்த வருஷம் கார்த்திகை தீபம் சூப்பராக முடி முடிஞ்சிருச்சு. உங்கள் வீட்டில் எப்படி முடிஞ்சுன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். டாட்டா.